தாயகத்தில் பரபரப்பான செய்திகளை நாளாந்தம் தந்து கொண்டிருக்கின்ற செம்மணி புதைகுழி தொடர்பான விடயங்களுடன் சேயகத்தில் தேசிய தலைவருக்கான வீரவணக்க நிகழ்வுகள் நடைபெற இருப்பதான செய்தி மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று சொன்னால் மிகையாகாது. கடந்த சில வாரங்களுக்கு முன்னதாக சுவிஸ் நாட்டில் மேதகு நினைவெழுச்சி அகவத்தினரால் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்று நிகழ்த்தப்பட்டு எதிர்வரும் ஆவணி மாதம் 2ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு ஆவணி 2ஆம் திகதி தலைவருக்கான நினைவெழுச்சி நாள் நினைவெழுச்சி நிகழ்வு ஒன்றை சுவிஸ் நாட்டிலும் அதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியாவிலும் நடைபெற இருப்பதாக அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அது தொடர்பான செய்திகள் ஆங்காங்கே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. எது எப்படியாக இருந்தாலும் 16 வருடங்கள் கழிந்து தலைவருக்கான நினைவெழுச்சி நாள் இன்றாவது அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது என்பது பெரும் ஆறுதலை தருகின்றது. ஆயினும் தலைவர் இருக்கிறார் இல்லை என்ற தர்க்கங்கள் முடிந்து இப்பொழுது தலைவர் எந்த நாள் வீரச்சாவை தழுவிக்கொண்டார் என்ற ஒரு சர்ச்சை போய்கொண்டிருக்கின்ற நிலைமையில் இந்த சர்ச்சையை, இந்த பரபரப்பை, இந்த சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் ஒருவரை உங்களுடன் இணைத்துக் கொள்ள இருக்கின்றேன். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வால்மகம் ஜெயச்சந்திரன். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் எங்களுடன் இணைந்து கொள்ள இருப்பவர் ஆய்வாளர், குறிப்பாக இலங்கையின் போரியல் வரலாற்றை அதிலும் குறிப்பாக தலைவர் தொடர்பான பல ஆய்வுகளை மேற்கொண்டு தன்னகத்தே நிறைவான தகவல்களை வைத்திருக்கின்ற மதிப்பிற்குரிய பொன் சிவகுமார் அவர்கள் இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் இணைந்து கொள்ள இருக்கின்றார். பொன் சிவகுமார் அவர்கள் கடந்த வருடம் கூட அன்னை பூரணியம்மாள் கப்பல் தொடர்பாக, அதாவது அதன் கட்டுமானம், அதன் பின் அதன் பயணப்பாடு, அமெரிக்கா சென்றடைந்தது, அமெரிக்காவில் சென்றடைந்த பின் அது அமெரிக்காவில் ஏற்படுத்திய தாக்கங்கள் தொடர்பான பல்வேறு தகவல்களை ஒரு நேர்காணல் ஊடாக எங்களுக்கு வழங்கியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்று தலைவரின் வீரச்சாவு நாள் தொடர்பான செய்திகள், தகவல்களை எங்களுடன் பரிமாற இருக்கின்றார். பொன் சிவகுமார் அவர்களுடனான நேர்காணல் செய்வதற்கான மற்றொரு காரணம், போராட்ட காலத்தில், அதாவது இறுதிக்கட்ட யுத்த காலத்தில் தொடர்ச்சியாக செய்தி ஊடகங்களுடனும் ஏனைய ஊடகவியலாளர்களுடனும் தாயகத்துடனும் நெருங்கிய தொடர்பில் இருந்த ஒருவர், பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு வரும் ஒருவர். அதன் காரணமாக அவரிடம் ஒரு சில தகவல்களை பெற முடியும் என்ற நம்பிக்கையில் அவருடன் இந்த நேர்காணலில் இணைத்துக் கொள்ள இருக்கின்றேன். வாருங்கள், நேர்காணலுக்குள் செல்வோம். வணக்கம் சிவகுமார் அண்ணா.
வணக்கம் ஜெயச்சந்திரன்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் என்னுடைய படையல் வலையொலியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இதற்கு முன்னதாக எங்களுடைய படையல் வலையொலியில் அன்னை பூரணி அம்மாள் கப்பல் தொடர்பான பூரண ஒரு ஆய்வு செய்து ஒரு நேர்காணல் ஒன்றை எங்களுக்கு வழங்கியிருந்தீர்கள். மீளவும் இப்பொழுது ஒரு சர்ச்சை நிலவிக் கொண்டிருக்கின்றது, அதாவது உங்களுடைய தேசிய தலைவர் தொடர்பானது. என்னுடைய முதலாவது கேள்வி, தேசிய தலைவர் இருக்கிறாரா இல்லையா என்பது. இல்லை என்றால் அண்மை காலமாக, அண்மை 2 வருடங்களுக்கு முன்னதாக என்று நினைக்கின்றேன், தமிழகத்தில் பழ நெடுமாறன் அவர்கள் அடங்கலாக சுவிஸ் நாட்டில் சில அமைப்புகள் தலைவர் இருப்பதாகவும் வெகு விரைவில் முன் தோன்றுவார் என்றும் சர்ச்சைக்குரிய பரபரப்பான செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். இது தொடர்பில் உங்களின் அபிப்பிராயம், தலைவர் இருக்கிறாரா இல்லையா?
தலைவர் எம்மை போலவே ஒரு சாதாரண குழந்தையாக அவதரித்து வளர்ந்து போராட்டத்தில் புகுந்தவர். அவரும் மனிதராக அவதரித்தவர். பிறப்பிலிருந்து இறப்பு வரை அவருடைய வரலாறு எங்களுக்கு தெரியும். ஆனால் இறப்பென்பது ஒரு சர்ச்சைக்குரியதாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் இறந்ததாக கூறப்படும் போது அவருக்கு அண்மையில் எங்களுடைய ஆட்கள் என்று சொல்லி யாருமே இல்லை. அதனால் அவருடைய எதிரிகளாக சிங்கள இராணுவம் கூறியதைத்தான் நாங்கள் ஏற்க வேண்டும். இந்த நிலையிலே தலைவர் இருக்கிறாரா அவர் இறக்கவில்லை என்றது ஒரு திட்டமிட்ட வன்ம பிரச்சாரம். ஏனென்றால் அவரைப் போலவே போராட்டத்தில் புகுத்த அவருடைய முன்னோடிகள், அவருக்கு முன் போராடிய பொன் சிவகுமாரன், பொன் குட்டிமணி போன்றோர் மரணித்துள்ளார்கள். அவருக்கு பிறகு அவருடன் இணைந்து கொண்ட பல தளபதிகள் மரணித்துள்ளார்கள். ஆயிரக்கணக்கான போராளிகள் மரணித்துள்ளார்கள். அவ்வாறு இருக்கும்போது தலைவருக்கு இறப்பில்லை என்று சொல்வது அவரை கொச்சைப்படுத்துவது போல் இருக்கிறது. இது ஒரு திட்டமிட்ட விஷம பிரச்சாரம். தமது தேவைக்காக தலைவர் உயிரோடு இருக்கிறார் அல்லது முள்ளிவாய்க்காலிலிருந்து தப்பிவிட்டார் என்று கூறுவதெல்லாம் அவரை கொச்சைப்படுத்துவதாகும். ஏனென்றால் அவர் ஒருபோதும் போராட்டத்துக்கு பின்வாங்கியதில்லை. தனது தளபதிகள் விழுந்து கொண்டிருக்கும் போது தான் மட்டும் தப்பி ஓட மாட்டார். அப்படி ஓடக்கூடிய சூழ்நிலையும் முள்ளிவாய்க்காலில் இருக்கவில்லை. ஜூன் மாதம் 2006ஆம் ஆண்டு மாவிலாறில் தொடங்கிய யுத்தம் மே மாதம் 2009ஆம் ஆண்டு வட்டுவாகல் பகுதியிலிருந்தும் புதுமாத்தலான் என்ற பகுதியிலிருந்து வந்தவர்கள் வெள்ளை முள்ளிவாய்க்காலில் இணைந்த போது ஒரு ஃபுல் ரவுண்டப் அங்கு நிகழ்த்தப்பட்டு அந்த ரவுண்டப்புக்குள் தலைவர் இருக்கிறார் என்பதை பல சாட்சியங்கள் எங்களுக்கு காட்டுகின்றன. ஏனெனில் அங்கிருந்துதான் அவர் ஓட பண்ணி யுத்தம் நடந்து கொண்டிருக்கு.
சிங்கள இராணுவத்தின் உளவாளிகள், எங்கள் மக்களின் ஏமாந்த பேர்வழிகள் என பலரும் தலைவரின் இருப்பிடத்தை பற்றி தப்பி போகும்போது சிங்கள இராணுவத்துடன் கூறிக்கொண்டே செல்கின்றார்கள். இந்நிலையில் 16ஆம் தேதி பிற்பகல், இதில் நாங்கள் இன்னொன்றை கவனிக்கணும் என்னென்றால், மே 14, 15, 16 ஒரு இந்திய எலெக்ஷனுக்காக, இந்திய பொது தேர்தலுக்காக இலங்கையிலே ஒரு யுத்த நிறுத்தம் ஒன்று அக்காலத்திலே நிகழ்ந்தது. அந்த யுத்த நிறுத்த காலப்பகுதிக்கு முதலே ஆனந்தபுரம் ஏப்ரல் 4-5 நடந்த ஆனந்தபுரம் சமருக்கு பின்னால் புலிகளால் எங்களால் எந்தவித ஒரு வலிந்த தாக்குதலும் தொடுக்க முடியாது இருந்தது. என்ற ஆயுதங்கள், சுற்றமும் உணவு, அப்படி பல பிரச்சனைகளால். அப்போ பின்வாங்கி பின்வாங்கி வந்த புலிகள், அதற்கிடையில் அமெரிக்காவின் கப்பல் வருகின்றது, அது வருகின்றது, இது வருகின்றது என்று எங்களின் சர்வதேச தொடர்பாளர்கள், ஊடகங்கள் எல்லாம் கூறி போராளிகளையும் குறிப்பாக எங்கள் தலைவரையும் நந்திக்கடல் வழி முள்ளிவாய்க்காலுக்கு அழைத்து வந்தாச்சு.
ம்.
அந்த நிலையிலே இந்திய பொது தேர்தலை முன்னிட்டு நிறுத்தப்பட்ட போர் நிறுத்தத்தின் ஊடாக அந்த முள்ளிவாய்க்கால் பகுதி, இன்னும் குறிப்பாக சொன்னால் நந்திக்கடலுக்கு கிழக்கே உள்ள அந்த வெளி, நந்தி கடற்கரை வெளி, அந்த வெளியிலே ஒரு போர் நிறுத்த வலயம் ஒன்று இலங்கை அரசாங்கத்தால் அறிவிக்கப்படுகிறது.
3 நாள் யுத்தம். ம்.
பொதுமக்களிலிருந்து போராளிகள் உட்பட அதிகமான 90 வீதமான மக்களும் போராளிகளும் நந்திக்கடலின் கிழக்கு கரையில் வங்காள விரிகுடாக்கு நந்திக்கடலுக்கு இடையில் திட்டமிட்டவாறு சுற்றி வளைக்கப்பட்டிருக்கின்றன.
ம்.
அந்த நிலையிலேதான் இந்த தலைவர் மீதான இறுக்கமான முற்றுகையும் சனல் போருக்கு புலிகளின் பேச்சாளரான KP என்று அழைக்கப்படும் பத்மநாதன் தான் 2 மணித்தியாலங்கள் அவருடன் பேசினேன் என்ற ஒலிபரப்பும் தலைவர் அங்கு இருக்கின்றார் என்பதை உறுதிப்படுத்துகின்றன.
இல்லை, இது எந்த காலப்பகுதி?
அதை மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 16 வரை, 16ஆம் தேதி தான் இந்த சனல் போருக்கான பேட்டியை திரு கே பத்மநாதன் செல்வராஜா கொடுக்கிறார்.
ம். KP அவர்கள் வழங்கினார்.
அவர் கூறுகின்றார், அங்கே இருக்கிறார், தலைவர் தப்பி போகவில்லை, அவர் புலிகளின் ஒரு முக்கிய போராளி, புலிகளின் பேச்சாளர், சமாதான பேச்சுவார்த்தைகளை கடந்த 6 மாதமாக நிகழ்த்தி கொண்டிருப்பவர்.
ம். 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 ம்.
ஜனவரி 2009 ஜனவரி முதல் இறுதிக்காலம் வரை அந்த பேச்சுவார்த்தை தொடர்பாளராக இருக்கின்றார்.
ம். ம்.
புலிகளின் வெளியுலக பேச்சாளர் தொடர்பாளர்.
ம்.
அவர் உறுதிப்படுத்துகிறார் அங்கு நின்றவர் என்று.
ம்.
இந்த நிலையை நாங்கள் புரிந்து கொள்ளணும். தலைவர் தப்பி போகவில்லை, களத்தில் நிற்கிறார்.
ம். ம்.
16ஆம் தேதியான களத்தில் நிற்கின்றார் அவர்.
ம்.
அப்ப 16ஆம் தேதி பின்னேரம் போர் நிறுத்தம் முடிந்த உடனே சிங்கள இராணுவம் தாக்க தொடங்கும்.
ம். ம்.
இந்த போர் நிறுத்த காலப்பகுதியை பயன்படுத்தி சிங்கள இராணுவம் முற்றுகையை இறுக்கிவிட்டார்கள். கடலாலே எவருமே தப்பி போக முடியாத வரை. இந்த நிலையில புலிகளுக்கு இருந்த ஒரே வழி நந்திக்கடல் கிழக்கில் இருந்து நந்திக்கடல் மேற்கு பகுதிக்கு வர வேணும். மேற்கு பகுதிக்கு வர என்றால் அந்த நந்திக்கடல் தெரிந்தவர்களுக்கு அது பெரிய ஆழக்கடல் அல்ல. போட்டுகளில் வேகமாக ஓடி தப்புறது. சில பகுதிகளில் படகுகள் போகலாம், சில பகுதிகள் நடந்து போகலாம், சில பகுதிகள் திட்டு திட்டா காணப்படும் கண்டல் காடுகளும் சில புல்பற்றைகள் எல்லாம் இருக்கின்றன. அப்ப அந்த பகுதியால தப்பலாம். 16ஆம் தேதி பிற்பகல் 5:45க்கு இராணுவம் கிழக்கை சுற்றி வளைக்கிறது. அன்று விடியப்புறம், அதாவது 17ஆம் தேதி அதிகாலை விடுதலை புலிகள் 6 சூசைட் படகினை கொண்டு கேப்பா பிளவு நந்திக்கடலின் மேற்கு புறத்தில் மோதி அதாலே ஒரு திறந்த வழியை உண்டாக்கி அதுக்குள்ளால் தப்பி போவதற்கான ஒரு முயற்சி ஒன்றை செய்கிறார்களாம். ஆனா அந்த முயற்சி என்னென்றால் அந்த கரைகளிலே முள்ளுக்கம்பி சுருள்களை இலங்கை இராணுவம் ஏற்கனவே போட்டிருந்தது. அதனால் தற்கொலை படகு மட்டுமில்லை, யாருமே அதை தாண்டி அங்கால போக முடியாது போட்டு. அதனால் அந்த புலிகள் இந்த ஆனந்தபுரத்துக்கு பிறகு 1.5 மாதத்துக்கு பிறகு புலிகள் எடுத்த தாக்குதல் முயற்சி சூசேந்த தலைமையில அது ஃபெயிலியர். அதனால் நந்திக்கடலின் இடையில அங்க தப்பி போக வந்தாக்கள் அகப்பட்டு கொள்ளலாம். அப்ப அகப்பட்டு கொண்டால் விடிந்தால் மீண்டும் நந்திக்கடலுக்கு நடுவிலேயே ஜலசமாதி. அதனால் அவர்கள் மேற்கு நந்திக்கடல் மேற்கு கரையால் நடந்து பிறகு கிழக்கு நோக்கி நடந்து நந்திக்கரையின் வடபுறத்தில் அவர்கள் மையம் கொள்கிறார், அவர்கள் நிற்கிறார்கள். இந்த நிலையிலே தான் 17ஆம் தேதியிலிருந்து தாக்குதல் நடக்கிறது. அப்ப இது தலைவர் அங்கே நிற்கிறார். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயத்தை இங்கே நான் சொல்லணும், பலர் மறந்து விட்டார்கள் அல்லது ஏனோ அதை தொடுவதில்லை. ஆனந்தபுரம் சமரின் போது எல்லா நியூஸ்களிலும் அந்த ஆனந்தபுரம் புலிகள் ஒன்று கூடுவதை ஸ்ரீலங்கா இராணுவத்துக்கு கூறியதாக அல்லது அந்த உளவை பார்த்ததாக கூறப்பட்டது சுரதா. அது ஒரு செயற்கைக்கோள், இந்தியாவின் செயற்கைக்கோள். அந்த செயற்கைக்கோள் அந்த கடந்த 1.5 மாதமாக தலைவரின் இருப்பிடத்தையே சுற்றி வந்ததை இன்று உள்ள செய்தியாளர்கள் பலர் மறந்து விட்டார்கள். இது அப்பொழுது அந்த போர்க்கால இறுதி யுத்த காலங்களில் ஸ்ரீலங்காவின் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியிலிருந்து இந்திய செய்திகள் எல்லாம் வந்தது. அப்ப இதன் மூலம் தலைவற்ற மூவலை ஸ்ரீலங்கா இராணுவம் அறிந்து கொண்டே இருந்தது எங்கே இருக்கிறார்.
கண்காணித்து கொண்டிருந்தது.
அப்ப அவர்களை பொறுத்தவரை என்னென்றா யுத்தம் வந்து நிலப்பகுதி அனைத்தும் பிடித்தாச்சு. நந்தி பகுதியின் ஒரு சில பகுதி, நந்திக்கடலின் வடபகுதியில சில ஒரு 100-200 மீட்டர் உள்ள அந்த புதற்காடுகளுக்கு கண்டு காடுகளுக்கு மட்டும் போராளிகள் நிற்கிறார். ஆனால் எத்தனை பேர் நிற்கிறார்கள் என்பதையும் அவர்களால் அனுமானிக்க முடியாது. ஆனால் தலைவர் நிற்கிறார் என்று அவர்களுக்கு தெரியும். ஏனென்றால் இந்த பிறகு ஒரு உரையாடலே அக்கால பத்திரிகைகள் போட்டிருந்தது. அந்த உரையாடலில் அவர்கள் சொல்றார்கள், பிரபாகரன் இந்த பொடி எங்கே, பிரபாகரன் இறந்தால்தான் யுத்தம் நிறுந்தது, நிப்பாட்டப்படும், அதனால் நீங்கள் தொடர்ந்து போங்கள் என்று சொல்லி கொழும்பிலிருந்து சரத் பொன்சேகா அங்கிருந்த தளபதிகளுக்கு அறிவிக்கிற நியூஸும் வந்தது. நிலப்பகுதியை பிடிச்சாச்சு. இன்னும் வந்து முள்ளிவாய்க்காலின் சில பகுதியெல்லாம் இருக்கு. அப்ப இந்த நிலையில தலைவர் அங்கிருந்து தப்பி விட்டார் என்றோ இல்லாட்டி தலைவர் உயிரோடு இருக்கிறார் மீண்டும் வந்து போராடுவார் என்றோ சொல்றதெல்லாம் இப்ப உள்ள நியூஸ்கள்ல வர்ற இல்லை. ஆனா உண்மையான என்னன்னா நாங்கள் அங்கிருந்து பார்க்கணும். 2006 இருந்து மாவிலாறு யுத்தத்திலிருந்து நாங்கள் ஒதுங்கி ஒதுங்கி வந்ததா இல்லாட்டி பின்வாங்கி வந்த இடத்திலிருந்து பார்க்க சிலாவத்துறையிலிருந்து வடமாகாணத்துக்கான யுத்தம் சவேந்திர டி சில்வாவால தொடங்கப்படுது. அப்ப கிளிநொச்சியிலிருந்து புலிகள் மூவண்ண தொடங்கி விசுவமடு ஒவ்வொரு வந்து ஆனந்தபுரத்திலிருந்து தலைவரின் இருப்பிடம் இந்திய இலங்கை அரசுகளுக்கு முழுமையாக தெரியும். அவர் மனிதர், அவர் மனிதராக பிறந்து எங்களால் வணங்கப்படும் தெய்வமாகியவர். ஆனா மனிதருக்கு இறப்பு இருக்கு, இல்லாட்டி அது கற்பனை கதையா போகும்.
தலைவர் எந்த நாள் எத்தனாம் திகதி வீரச்சாவை தழுவிக்கொண்டார் என்று விவரிக்க முடியுமா?
அதாவது தலைவர் பொட்டம்மான், அடுத்தது தலைவர், ரெண்டு புடிக்காட்டோடைய அந்த ஆம்புலன்ஸை தாக்கி இட்டவன்னு சொல்லி ஒரு நியூஸ் ஒன்று வந்தது. அதனால் பிரபாகரன் 17ஆம் தேதி இறந்து விட்டாராக ஒரு நியூஸ். 18 பழைய மே 18 காலை புதினம் செய்தி இந்த நியூஸ் வெளியில வந்தது. 19ஆம் தேதி காலங்க மஹிந்த ராஜபக்ச பார்லிமெண்ட்ல ஸ்பீச் போற வேண்டி விட்டோம்னு சொல்லி. ஆனா அவர் தலைவர் இறந்ததை பற்றியோ இதை பற்றியுமே கூற இல்லை.